ஆட்டு பண்ண கோழி பண்ண ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் நீங்க அதுல பெரிய முதலீட போடாதுங்க. ஏன்னா கோழிகளுக்கு நிறைய நோய்கள் இருக்கு, திடீர்னு சாகும். அப்ப இளைய தலைமுறை விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, தாய் கோழியில அடை வைங்க, அந்த குஞ்சை வந்து இங்க பெருக்கு. உடனடியா சம்பாதிக்கணும் வந்தீங்கன்னு சொன்னா ரிவர்ஸ்ல மரணப்படுக்கை மரணப்படுக்கைக்கு போறதுக்கு இளைய தலைமுறை வழி நடத்த பசுமை பூமி வரல. ஃபர்ஸ்ட் நீ அப்சர்வ் பண்ணு. ஒரு பத்து கோழி வள, இருபதாக்கு முப்பதாக்கு தன்னம்பிக்கை வரும், பெருசா போ. இளமா அரசாங்கம் இன்னைக்கு என்ன செய்து இருக்கிறவன போதைக்கு அடிமையாகி மது பழக்கம் போதை பொருள் அவனை காலி பண்ணிட்டான். இலவசங்கள். விவசாயம் என்பது தொழிலாளர்களை சார்ந்த தொழில். கார்பரேட் கம்பெனிக்கு தடை இல்லாத மின்சாரம் கொடுக்கிறான், தள்ளுபடி பண்றான். நீங்களும் நானும் இந்த விவசாயம் இந்த பூமிக்காக, இந்த தாய் பூமிக்காக எத்தனை பேருக்கு உணவு போட்டு பட்டினியா கிடக்கிறோம். நமக்கு எந்த தள்ளுபடியும் மத்திய அரசாங்கமா இருக்கட்டும் மாநில அரசு. வளர்ச்சி என்பது என்ன? பாரம்பரியத்தோட வளருவதுதான் வளர்ச்சி. விவசாயம் முதுகெலும்போட முதுகெலும்பை வளர்க்கிறது விவசாயம், முதுகெலும்பை உடைக்கிறார். அதுல உங்களை மாதிரிப்பட்ட இளைய தலைமுறை பலிகடாக.